ஹாய் நண்பா, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எனிமியை பிராங்க் பண்ண போகிறோம். அதுவும் எப்படின்னா, ஏதோ இருக்கிற இந்த கேரக்டரை வச்சு தான். இந்த கேரக்டர் ஒரு கேரக்டர் இருந்தால் போதும், எனிமியை தலையில் நட்டிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லும் ஃபன்னாக தான் இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதனால் இந்த வீடியோக்காரா புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனில் ஆலில் பட்டுக்கோங்க. இது அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். எனிமி வேறு அந்த சைடு இருந்தால் சரி இந்த கேரக்டரை கொண்டு போய் இல்லை விட்டுருவோம். அந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, இந்த கேரக்டர் பேர். சரி இல்லை அந்த இதை விட்டுட்டு இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு சுடு சுட்டு காமிச்சாதான், கன் எடுத்து சுட்டால் தான் இங்கே வருவான்னு அப்போ தான் அவனுக்கு தெரியும். அதனால் இல்லை வேகமாக போய் ரெண்டு க்ளோவால் இப்படி மறிச்சு விட்டு இப்போ அங்கே போனால் ஃபுல்லாக ஃபன்னு தாங்க. பாருங்களேன் இப்போ எப்படி எட்டி பார்ப்பான்ட்டு. அங்கேருந்து பார்த்து இங்கே வருங்க, அவ்வளோ அப்புறம் அங்கே பிச்சைக்காரங்க கணக்கில் விளையாடுறான். அவ்வளோ சுட்டுட்டு ஏய் நான் இங்கே இருக்கேன்டா, அங்கே ஒரு சோனே வந்தாச்சு, அதுக்கு வரும் அங்கே தான் நிற்கான். அதுக்கு நான் எமௌண்ட்லாம் போட்டு சிரிப்பு காட்டிகிட்டு இருந்தேன். அப்பவும் அங்கே வரல, நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சேன். அதுவாவது ப்ரோ பிளேயர்களை நம்ம பண்ணோன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம இங்கே இந்த கேரக்டரை. இதாவது பாட்டுகளை அடித்தா மட்டுமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் ப்ரோ பிளேயர்கிட்ட போய் உத வாங்காமல் பாட்டுகளை பிடிச்சி அடித்தா நல்லா இருக்கும். அந்த பாட்டை கடைசி வரையும் இழுத்துட்டு போயிடலான்னு பார்த்தா அவன் நம்மளை டப்புன்னு கண்டுபிடிச்சி ரெண்டு டபுள் பேரில் ரெண்டு அடி அடிச்சிட்டான். அதுக்கு பிறகு தான் கண்டுபிடிச்சுன்னு எகிரி வந்து டப்பு டப்புன்னு அடிச்சு. சரி அதெல்லாம் போட்டு ஏன் தொண தொண இழுக்கணும்னு அடுத்த மேட்ச் வந்திருந்தேன். அடுத்த இதுலன்னா அடுத்த ரவுண்டு அதில் இதில் விட்டுட்டு டக்குன்னு போய் ரெண்டு சுடி சுட்டு காமிச்சிட்டு இந்த இருக்கு ரெண்டு க்ளோவால் போட்டு மறிச்சுட்டு திருப்பி ட டக்குன்னு போயிடலான்னு பா இல்லை க்ளோவால் போட்டு டக்குன்னு போயிடலான்னு பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் ஒருக்கா பண்ணி பார்த்தா கூட இது கண்டுபிடிச்சலாம். அப்புறம் எங்கே டக்குன்னு ஓடி வந்துட்டான் அந்த இடத்துக்கே. நான் இதில் விட்டு எமௌண்ட் போட்டுட்டு இருந்தேன், டக்குன்னு வந்துட்டான். லாஸ்ட்டில் பக்கத்தில் வந்தோன்னா ரெண்டு டபுள் பேரில் கையில் தான் வச்சிருந்தாலும் பட்டுன்னு வந்து ரெண்டு புல்லட்டில் அடித்து கொண்டாச்சு. சரி காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு தான் நினைக்கிறேன். பிடிக்கலன்னு ஏன் பிடிக்கலன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ போடலான்னு இருக்கேன். அடுத்த வேறு சேலஞ்சு வேறு ஏதாச்சும் போடலான்னு இருக்கேன். அதனால் அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய், டாட்டா.